நாங்க இங்கிலாந்தை மட்டும் இல்லப்பா, நியூசிலாந்தையும் வீழ்த்துவோம். இப்படி வந்து ஸ்ரீலங்கன் cricket டீம் கெத்தா சொல்ற மாதிரி தான் நியூசிலாந்தை வந்து டெஸ்ட் மேட்ச்ல ரொம்ப அழகா வின் பண்ணிருக்காங்க. ஸ்ரீலங்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்ல நேத்து நியூசிலாந்து என்ன நிலைமையில வந்து இருந்தாங்க அப்படின்னா 207 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. 8 விக்கெட் வந்து போயிருந்துச்சு. நியூசிலாந்துக்கு இந்த மேட்சை வின் பண்றதுக்கு மொத்தம் 68 ரன் வந்து தேவைப்பட்டுச்சு. எல்லாரோட விக்கெட்டும் போனாலும் ஒரு கட்டத்துல ரச்சின் ரவீந்திரா மட்டும் நின்று நான் என் டீமை ஒத்தாளா காப்பாத்துவேன், அவ்வளோ ஈஸியா விட மாட்டேன்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா ஸ்ரீலங்காவுக்கு இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ண 2 விக்கெட் தேவைப்படுச்சுங்க. அதுல இம்பார்ட்டன்ட் விக்கெட் ரச்சின் ரவீந்திராவோட விக்கெட் தான் வந்து தேவைப்படுச்சு. என்ன ஆக போதோ, யார் இந்த மேட்சை ஜெயிக்க போறாங்களோன்னு ரொம்ப ஆர்வமா நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. சும்மா ஸ்கெட்ச் போட்டு ரச்சின் ரவீந்திரா வந்து தூக்கிட்டாங்க. பிரபாத் ஜெயசூர்யா வந்தாரு, எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விக்கெட் எடுத்து கொடுக்குறேன்னு பாருங்கன்னு ரொம்ப அழகா ரச்சின் ரவீந்திராவோட விக்கெட் எடுத்தாரு. அவரோட விக்கெட்டை எடுத்தது மட்டும் இல்லாம வில்லியம் ஓரர்கேவோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. இதனால வந்து நியூசிலாந்து 211 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆனா உண்மையிலே ரச்சின் ரவீந்திரா பாவங்க, அவங்களோட பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைகட்ட அப்படின்னு கிளம்புனாலும் ரச்சின் ரவீந்திரா ஒத்தாளா வந்து போராடினாரு. அவர்னால மேட்சை வின் பண்ணி கொடுக்க முடியலன்னா கூட அவர் செஞ்சுரி அடிச்சிருந்தாவாவது அவரோட ஃபேன்ஸ் வந்து சந்தோஷமா இருந்திருப்பாங்க. ஆனா அவரை வந்து 92 ரன்னுக்கே அவுட் ஆக்கிட்டாங்க. இது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா வந்து போயிருச்சு. ஆனா இந்த மேட்சை ஸ்ரீலங்கா ரொம்ப கம்ஃபர்டபுளா 63 ரன்னு வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே ஸ்ரீலங்கா இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் அவங்களோட மரண மாசான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. அதுலயும் குறிப்பா பிரபாத் ஜெயசூர்யாவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை பாராட்டியே ஆனுங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்ல 2 இன்னிங்ஸ்லயும் சேர்த்து மனுஷன் 9 விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. இதுல இவர் எடுத்த விக்கெட்ல இம்பார்ட்டன்ட் விக்கெட்னா ரச்சின் ரவீந்திராவோட விக்கெட் தாங்க. ஏன்னா இவர் மட்டும் ரச்சின் ரவீந்திராவோட விக்கெட்டை எடுக்காம அவர் அடிக்க விட்டுருந்தாரு, அவர் ஒத்தாளா நின்று ஈஸியா மேட்சை ஜெயிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. ஆனா வந்த மனுஷன் கரெக்டா ஸ்கெட்சு போட்டு வேகமா ரச்சின் ரவீந்திரா வந்து தூக்கணும்னு அவரோட விக்கெட்டை எடுத்தனாலதான் இந்த அளவுக்கு ஸ்ரீலங்கானால கம்ஃபர்டபுளா மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஆனா உண்மையிலே ஸ்ரீலங்கா வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை ஒவ்வொரு மேட்ச்லயும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா கூட ஓடிஐ சீரீஸ்ல வந்து வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து கூட 3வது டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணி மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சாங்க. இப்போ என்னடானா நியூசிலாந்து கூட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்லேயே அதிரடி காட்டி நாங்க வந்து உங்களை வீழ்த்துவோன்னு நியூசிலாந்தை வந்து வீழ்த்திருக்காங்க. உண்மையிலே இப்ப ஸ்ரீலங்கா கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது கூடிய சீக்கிரத்துல பழைய நிலைமைக்கு ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஓடிஐ வேர்ல்டு கப்லையும் சரி, ஆசியா கப்லையும் சரி, T20 world கப்லையும் சரி, ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்களோட ஃபேன்ஸை பயங்கரமா டிசப்பாயின்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க.
இப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி இப்போ ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்லயும் ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.